பெண்களோட பிரசவ வலியை ஆண்களுக்கு தெரியாது. ஆனா பிரசவ வலியை உணர்ற காலம் ஒன்று உண்டு ஆண்களுக்கும். அது எந்த காலம் கேட்டிங்கன்னா, யாருக்கெல்லாம் கிட்னியில ஸ்டோனோ அல்லது பித்தப்பையில ஸ்டோனோ கண்டிப்பா பெண்களோட பிரசவ வலியை அவங்க உணருவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பெயின் இருக்கும். இந்த கிட்னி ஸ்டோனு எதுக்காக வருது, ஏன் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் சொல்லுவாங்க, சாப்பாட்டில் நிறைய கல் போட்டாங்க, நிறைய தூசிகள் நிறைய வந்துருச்சு, மண் சார்ந்து நிறைய நம்ம வந்து உள்ள வந்து இன்டேக் எடுத்துட்டோம் அப்படின்லாம் நம்ம நினைக்கிறோம். அப்படி கிடையாது. நம்மளுடைய கனிமங்களும் தாது உப்புக்களும் கரையாம அங்கங்கே டெபாசிட் ஆகிறது தான் நம்மளுக்கு பாறை மாதிரி வருது. இதுல ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம தண்ணி தொட்டி இருக்கும் பார்த்தீங்களா நம்ம மாடிகளில், அந்த தண்ணி தொட்டியை கழுவாம விட்டுட்டோம்னா அதுல மினரல்ஸ் படிஞ்சு தாது உப்புக்கள் படிஞ்சு அதை உடைக்கவே முடியாம ரொம்ப ராக் மாதிரி ஆகி போயிடும். அப்புறம் உட்காந்து நம்ம எதையா வச்சு குச்சியவோ அல்லது ஏதோ ஒரு கம்பியோ வச்சு குத்துனா மட்டும்தான் அந்த உப்புக்கள்லாம் வந்து கரையும். அது வந்து தண்ணி ஊத்துனா கரைஞ்சிருமான்னு கேட்டால் கரையாது. ஆனா கரையாம பாத்துக்கணும். கரையாம பாத்துக்கணும்னா அதிகமா தண்ணி குடிச்சோம் அப்படி சொன்னா நம்மளுக்கு கிட்னில ஸ்டோன் ஃபார்ம் ஆகாது. ஆனா தண்ணி குடிக்காம இருந்துட்டு ஸ்டோன் ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படி சொன்னா நீங்க எவ்வளவு தண்ணி குடிச்சாலும் அது ஓரளவுக்கு தான் உங்களுக்கு யூஸா இருக்குமே ஒழிஞ்சு அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உங்களுக்கு வந்து கிட்னி ஸ்டோனை வந்து போக வைக்காது. சரி, ஏன் வருது அப்படின்னு கேட்டீங்க அப்படி சொன்னா, நம்மளுடைய லிவர்ல நம்மளுக்கு வந்து ஒரு வகையான பித்த நீரை வந்து சுரந்து அது போகும், கேல் டக்டுக்கு போகும். அது கொலகொலப்பா உங்களுக்கு சேரும் சகதியும் மாதிரி அது மாதிரி இருந்து அதுல உள்ள மினரல்ஸ், அதாவது வந்து தாது உப்புக்களோ அல்லது பாஸ்பேட்டோ ஏதோ, அல்லது உங்களுக்கு ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் உடம்புல வந்துருச்சு அப்படின்னு சொன்னா அப்பையும் நம்மளுக்கு பாஸ்பேட் கரையாம அதன் மூலியமாகவும் நம்மளுக்கு வந்து ஸ்டோன் ஃபார்ம் ஆகலாம். அது கிட்னிலையா இருக்கலாம், அல்லது நம்மளுடைய பித்தப்பையிலையா இருக்கலாம், அல்லது ஒரு சில கெட்ட நேரம் லிவர்ல கூட ஆகலாம். ஒரு சிலருக்கு நம்மளுக்கு ஸ்டோன் எதனால வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா 3 டைப்ல வருது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா யூரிக் ஆசிட்னால நம்மளுடைய கிட்னில நம்மளோட நெஃப்ரான்ஸ் வந்து அந்த தாது உப்புக்களை ஃபில்ட்ரு பண்ணி அதை வந்து திருப்பி டைல்யூட் பண்ணி அனுப்பக்கூடிய அந்த கெப்பாசிட்டி போயிருச்சு அப்படின்னு சொன்னால் அங்கே உங்களுக்கு யூரிக் ஆசிட் ஒரு விதமான கல்லாக மாறுறதுக்கான, ஸ்டோனாக மாறுறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கால்சியம் ஆக்சிலேட், இந்த 2 நிகழ்வுனாலையும் வரும். தாது உப்புக்கள்னாலும் சொன்ன பார்த்தீங்களா, அது எந்த தாது உப்புக்களாக கூட இருக்கலாம். அதுபோல் நம்ம உடம்புல இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டுச்சுன்னா அதன் மூலியமா பாஸ்பேட் மூலியமாகவும் நம்மளுக்கு வந்து ஸ்டோன் உருவாகலாம். இது எந்த வகையான ஸ்டோன் நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா ஒரு தடவை நம்மளுக்கு கிட்னியில ஸ்டோன் உற்பத்தி ஆக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொன்னா வாழ்க்கை ஃபுல்லா நம்மளுக்கு ஒரு கட்டடம் கட்டுற அளவுக்கு கூட ஒரு சிலருக்குலாம் வந்து இருக்கும் பார்த்தீங்கன்னா. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா மல்டிபிள் ஸ்டோன் சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு 2 கல் 3 கல் அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா சின்ன சின்ன துகள்களாக இங்கே ஃபார்ம் ஆகி அதுக்கு மேலே அதுக்கு மேலே அதுக்கு மேலே சின்ன சின்னமாக உங்களுக்கு வந்து மல்டிபிள் உங்களுக்கு ஸ்டோன்ஸ் வந்து ஃபார்ம் ஆயிரும். அப்போ இதெல்லாம் வராமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம சின்ன சின்ன பழக்க வழக்கங்களை நம்ம இது பண்ணிட்டாலும் போதும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேரத்துக்கு நீங்கள் தண்ணியை குடிச்சிருங்க. காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு செம்பு அப்படியே கட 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 கடன்னு குடிக்காம உங்கள் உமிழ்நீரோட சேர்த்து சாப்பிடும் பொழுது உங்களுடைய மினரல்ஸும் தாது உப்புக்களும் பிரிக்கக்கூடிய ஆற்றலை உங்களுடைய உமிழ்நீர் உங்களுக்கு வந்து உள்ள ஒரு விதமான திரவமாக உள்ள போயிடுது. அது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம உடம்புல உள்ள ரத்தத்தில் உள்ள pH value மெயினாக கார அமிலத்தன்மையை சமப்படுத்துறதுனால உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வந்து ஃபார்ம் ஆகாது. அப்போ நம்ம நல்லா உமிழ்நீரோட சேர்த்து தண்ணி அருந்தினோம்னா போதும், நம்மளுக்கு ஸ்டோன் வராது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இரவு தூக்கம். நான் வந்து ஒவ்வொரு இதுலையுமே இந்த தூக்கத்துக்கு வந்து மெயினாக இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன். ஏன்னு கேட்டால் நம்மளுக்கு வந்து எங்கே உறுப்புகளில் பாதிப்பு ஏற்பட்டாலும் இரவு 10 மணிக்கு மேலே மெலட்டோனின் அல்லது டோபமின் ரெண்டு சுரப்புகளும் நம்மளுக்கு சுரப்பிகளும் சுரந்து அந்த ஆர்கனை போய் என்ன பாதிப்பு இருக்கோ அதை போய் சரிப்படுத்தக்கூடிய ஆற்றல் நம்ம உடம்புக்குள்ள இருக்குன்னு இருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்ன இதுகளை நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டோம்னா போதும். அதுபோல் நீர் காய்கறிகளை நம்ம உணவுல எடுத்துக்கிறோங்க. ஏன்னா நிறைய பேர் கேட்பீங்க, மேடம் என்ன உணவு சாப்பிடலாம், இதுக்கு என்ன டயட் பண்ணலாம் அப்படிலாம் கேட்பீங்க. அதாவது நீர் காய்கறிகளை உங்களுடைய உணவுல சேர்த்துக்கிட்டீங்கன்னா போதும். அது எதில் இருக்கும் பார்த்தீங்கன்னா மெயினாக சொரக்காயில் இருக்குது, பூசணிக்காயில் இருக்குது. நம்மளுக்கு வந்து வாழைத்தண்டு ஜூஸ்ன்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, கிட்னி ஸ்டோன் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா உடனே வாழைத்தண்டு ஜூஸை சாப்பிட்டா போயிடும் அப்படின்றாங்க. அது வந்து மினிமமாக ரொம்ப சின்னமாக இருக்கக்கூடிய ஸ்டோன் வேணா அது கரையுமே ஒழிஞ்சு ரொம்ப பெரிய ஸ்டோன்ஸ் வந்து அது கரையிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இப்போ இந்த பெரிய கல்லுகள் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அது வந்து டாக்டர்கள் மூலியமா தான் முடியும். ஏன்னா நம்ம வந்து எவ்வளவுதான் ரொம்ப இது பண்ணாலுமே ஓரளவுக்கு அது வந்து ஒரு 20% நம்மளுக்கு சக்ஸஸ், அதாவது எல்லாத்துக்குமே இல்லை, ஒரு 20% நம்மளுக்கு வந்து சக்ஸஸ் கிடைக்காம போகுது. அப்படி உள்ளவங்களுக்கு வந்து அலோபதியில எப்படி கரைப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா ஸ்கோப் போட்டு உங்களுக்கு வந்து அதை வந்து அந்த ஸ்டோனை வந்து இது பண்ணுவாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா லித்தோட்ரிப்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு அல்ட்ரா சவுண்டு பயங்கரமான அதிர்வுல அந்த கல்லை உடைக்கக்கூடிய ஒரு இது உண்டு. இது போக நம்மளோட நேச்சுரலாகவும் நம்ம பண்ணிக்கலாம். கிட்னியில ஸ்டோன் இருந்தது அப்படின்னு சொன்னா, கற்கள் இருந்தது அப்படின்னு சொன்னா கிட்னிலே இருந்தால் உங்களுக்கு பெயின் அவ்வளோவா இருக்காதுங்க. எப்போ அது கொஞ்சம் மூவபிள் ஆகுதோ, மூவ்மெண்ட்ஸ் கொஞ்சம் கூடுதோ, என்னன்னு கேட்டிங்கன்னா எப்போவுமே தண்ணியே குடிக்காம இருந்துட்டு நம்ம தண்ணி குடிக்கும் பொழுது ரொம்ப அதிகமான தண்ணி வரும் பொழுது, ஏன்னா ஏதாவது ஒரு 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 இதை வந்து பொருளை நகர்த்தணும் சொன்னா அதிகமான வெள்ளம் வரும் பொழுது அந்த இடத்துல உள்ள பொருள்களை ஃபுல்லாக அடிச்சுட்டு போற மாதிரி நீங்க அதிகமாக தண்ணி குடிக்கும் போது அந்த கல்லை வந்து லேஸ் அப்படி மூவ் பண்ணி விட்டுரும். மூவ் பண்ணும்போது நம்மளுக்கு அதிகமான வலி இருக்கும். அது என்ன பண்ணும்னா உங்களுடைய யுரேட்ரால வந்து நீல டியூப் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அதுல வந்து ஏதாவது ஒரு இடத்துல சிக்கிரும். அங்கே சிக்கி லைட் லைட்டா அது கீழே இறங்க முடியாம இந்த பக்கமும் அந்த பக்கமும் அந்த ஒரு யுரேட்ராவை கிழிச்சு வரும் பொழுது, மூத்திர குழலை வந்து கிழிச்சு வரும் பொழுது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு யூரின் போகும்போது நம்மளுக்கு ரத்த ரத்தமா போகும். அதை பார்த்தும் ஒரு சிலர் பயப்படுவோம். இப்படியெல்லாம் நிறைய இதுகளில் வந்து பாதிப்புகள் இருக்கு. இதுக்கெல்லாம் வராம இருக்கணும் அப்படின்னு சொன்னா அது நல்லா தண்ணி சாப்பிடுங்க, நீர் காய்கறிகள் சாப்பிடுங்க. காலையில எந்திரிச்சோடனே இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு நல்லா வாழைத்தண்டு ஜூஸ் சாப்பிடுங்க, வாழைத்தண்டு பொரியல் வச்சு சாப்பிடுங்க. அதுபோல் நீர் காய்கறிகள் சொரக்காய், பூசணிக்காய், புடலங்காய், பீர்க்கங்காய், இந்த மாதிரி நீர் காய்கறிகள் சாப்பிட்டோம்னா போதும். கிட்னிக்கு வந்து அந்த ஃபில்டர் பண்ணக்கூடிய அந்த தன்மைக்குரிய அந்த மருந்து அதில் இருக்குது. அதை தான் நான் சொல்லுவேன். நெஃப்ரான்களை வலுப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த நீர் காய்கறிகள் இருக்கு. ப்ளஸ் வந்து நீராகவும் உங்களுக்கு உள்ளே போகும்போது அது டைல்யூட் பண்ணிடுது. இந்த மாதிரி நம்ம டைல்யூட் பண்ணி நம்மளுடைய கிட்னி ஸ்டோன்ஸை வரவிடாமல் நம்ம பார்த்துப்போம்.